அடடே, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ லேட்டாகி வரீங்க? கொஞ்சம் நேரத்திலேயே வர சொல்லியிருந்தேன். இப்படி வர டைமா உங்களுக்கு?
கிராண்ட்மா,
என்ன அவினாஷ்?
அதை ஏன் கேட்குறீங்க? இவங்க ஒவ்வொருத்தரையா கிளப்பி கூட்டிட்டு வரக்குள்ள எனக்கு போதும் போதும் நாய் போயிடுச்சு. உடனே அத்தையும் மாமாவும் வரலன்ட்டாங்கன்னா எனக்கு பிடிச்சி திட்டுற மாதிரி கோவம் வந்துருச்சுன்னா பாருங்களேன்.
ஏம்மா லீலா, அப்படியாம்மா?
இல்ல கமலாமா, மறுவீடுனா பொண்ணு மாப்பிள்ளை தான் அமுச்சு வைக்கணும், அதுதானே முறை. அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
இன்னும் நீ எங்களை அந்நியமாவே நினச்சிட்டு இருக்க, அப்படிதானே லீலா?
கமலாமா, இப்படிலாம் பேசாதீங்கம்மா, சங்கடமா இருக்கு மனசுக்கு. நீ நினைச்சிருந்தேன்னா அவினாஷ் கூப்பிடுறதே நான் எப்படி வந்திருப்பேன்? நீங்க எல்லாரும் எங்க எங்க உறவோட ஒண்ணுன்னு நினைச்சங்கிறது தான் இப்போ உங்க வா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன்.
அண்ணி, நீங்கள் என்ன நீ நீங்கள் எல்லாருமே எங்கள் உறவு தான். எல்லாரும் வாங்க, வீட்டுக்கு போ, உள்ளே போவோம். அண்ணா வாங்கண்ணா.
இதோ வந்துட்டேன் தங்கச்சி,
வீட்டுக்குள்ள வாங்க சம்மந்தி.
இதோ வரோம்.
டேய் பிரகாஷ், ஒரு நிமிஷம் இருடா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்துடலாம். ஷீலா, ஆரத்தி தட்டை கொண்டு வாமா. ஷீலா, ஆரத்தி எடுத்துருமா. இதோ அத்தை, ஆரத்தி எடுத்தாச்சு. Nettavalli உள்ள வாமா. அரவிந்த் உள்ள வாப்பா. வாங்கண்ணே. வா பாலு. அத்தை, இந்த ஆரத்தி தண்ணியை வெளியே ஊற்றிட்டு வரேன். பாத்தியாம்மா லீலா, பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் எல்லார் வீட்லேயும் அனுப்பிச்சி வைப்பாங்க. இங்கே பாரு, குடும்பத்தையே எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க.
மம்மி, ஆமா மம்மி, என்ன ஒஸ்ட் பிஹேவியரா இருக்கு.
இந்த கிராமத்துக்காரங்க வீட்டில் பொண்ணு எடுத்தால் இப்படி தான் இருக்கும் போல இருக்கே. என் லூனா, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க? இல்லை ஷீலா, உண்மையைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். பாரு லூனா, நானும் உன்ன மாதிரி தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். இவங்க குடும்பத்தில் சம்மந்தம் பண்ண பிறகுதான் உறவுகள் என்னன்னே நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆ, நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படிம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷீலா, சும்மா தான் என் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன். இதில் என்ன போயிருக்கு? லூனா, இது சரியில்லை லூனா. எப்போ நீ உரு உறவுகளை மதிப்பு கொடுத்து பேசலையோ, உன் குடும்பத்தில் பொண்ணு எடுத்தோம்னா என் பையனுக்கு நான் இப்போ என் பையனையும் எங்கிட்டேருந்து பிரிச்சுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம் பேசிகிட்டு இருக்கிற? என் பொண்ணு விரும்பினங்காட்டி தான் உன் பையனை வந்துட்டு என் பொண்ணுக்கு கே கேட்கறதுக்காக நான் இவ்வளோ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆச்சா? ஆ, அதுக்காக நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியா?
லூனா போதும் லூனா, நிறுத்துங்க. இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரெண்டு லேடிஸ் கிளப்பில் என் கூட ஒன்றா பழகுன பொண்ணு எப்படியாவது நான் அவினாஷ் கிட்ட பேசி உங்கள் பிள்ளைய அவினாஷுக்கு கட்டி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் இப்படி பேசிகிட்டு இருக்கியே லூனா. சும்மா சாதாரணமாக பேசினேன், கோவப்படாத சீலா. சரி சரி, இனிமேல் உறவுகளை மதிக்க கற்றுக்கோ.
என்னம்மா ஆண்டி இப்படி பேசுறாங்க?
ஆமாம் லூனா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கிரா அந்த கிராமத்து மா கிராமத்தில் சம்மந்தம் பண்ணாலும் அந்த சம்மந்திகிட்ட எப்படியெல்லாம் ஒட்டி உறவாடிட்டு இருக்கான்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன். இவளுக்கு பேசிக்கலி இதெல்லாம் பிடிக்காது, என்னன்னு தெரியல. இங்கே வந்து உறவு அது இதுன்னு பேசி பழகிட்டா. இப்போ எது பேசினாலும் நம்ம மேலே தான் அவளுக்கு கோவம் வரும். ஊருக்கு வரட்டும், ரெண்டு மூணு நாள் லேடிஸ் கிளப்பு அதுக்கு இதுக்குன்னு கூப்பிட்டு நம்ம கொஞ்சம் தாஜா பண்ணி வச்சோம்னா நம்ம காரியம் ஆகிட்டு போகுது. இப்போ அவளுக்கு சாதகமாகவே நடப்போம்.
ஓகேம்மா.
இவளுக்கெல்லாம் பழஞ்சு போகணும்னு எனக்கு இருக்குது. உன்னால தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். சீக்கிரமாக அவினாஷம் உன் வழிக்கு கொண்டு வர வழியை பாரு.
நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேம்மா, அவன் நம்ம கிட்ட பிடி கொடுத்தே வர மாட்டேறான்.
நல்லா யோசிடி யோசி.
சரிம்மா, இப்போ போய் என்ன பண்றாங்கன்னு போய் பார்க்கலாம் உள்ள.
சரி வா போலாம். லீலா சாப்பிடுமா, லீலா சாப்பிடுமா.
சமந்தி அம்மா, சமந்தி சாப்பிடுங்க. மாப்பிள சாப்பிடுங்க மாப்பிள. பாலு சாப்பிடுப்பா.
அண்ணா அண்ணி சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா. இப்பதான் சாப்பிட்டுருக்கேன்னா பாரு, அவ்வளோ அருமையா இருக்குது. என்னங்க பேசாம சாப்பிடுங்க. அடலீலா நல்லா இருந்தா சொல்லித்தானே ஆகணும். இப்போ பேசாம இருக்க போறீங்களா என்ன சொல்றீங்க? சரி சரி.
அட Nettavalli, என்ன என்னையவே பார்த்துட்டு இருக்கிறேன்? மாப்பிள்ளைக்கு அப்படியே எடுத்து ஊட்டி விடுவியா, உனக்கு மாப்பிள்ளை ஊட்டி விடுவா அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். ஆ, இது மட்டும் ஆள் மாதிரி ஆள் ஒரு பருக்க உள்ள வைக்கிறக்கே ஓராயிரம் மணி நேரம் பண்ணுறீங்க போல் இருக்கே. கிராண்ட்மா கொஞ்சம் பேசாமல் இருங்க கிராண்ட்மா, நான் சாப்பிட்டுட்டு உடனே எந்திரிச்சுக்கிறேன். சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை, சாப்பிடு Nettavalli. ஆமாம் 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 ஆமாம்.
பாலு என்னப்பா உடனே எந்திரிச்சிட்ட? இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் இருப்பா.
இல்லைங்க அத்தை மாமா, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போய் கை மட்டும் கழுவிட்டு வரேங்களே. பையன் ரொம்ப பயந்துட்டான் போல் இருக்கு நம்மளை பார்த்து. சரிப்பா போய் கை கழுவு போ. அம்மா எனக்கும் போதுமா.
என்னங்க சம்மந்தி, நல்ல வயிறு நிறைய சாப்பிடுவேன்னு பார்த்தா நீங்களும் எந்திரிச்சிட்டீங்க.
அட சம்மந்தி நல்லா சமாளிச்சிட்டீங்க போங்க. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சரி நாங்கள் போய் கையெழுட்டு வரோம்.
சரிங்க சம்மந்தி.
டே பிரகாஷ், வெத்தலை பாக்கெல்லாம் ரெடியாக வச்சிருக்கே இல்லைப்பா?
ஆமாவா, முன்னாடி ஹாலில் தான் வச்சிருக்கேன்.
என்ன நம்மளை சாப்பாடுகள்லாம் சண்டை போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அவினாஷ் இங்கே வந்து நிற்கிற அப்படி? டேய் நண்பா அவினாஷ், என்னடா பண்ணிட்டு இருக்க?
பாலு மாதிரி இருக்கே. வா பாலு.
என்ன அவினாஷ், ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிற போல இருக்கு.
அப்பா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை எப்படிதான் என் மனசை தைரியப்படுத்திட்டு வெண்ணிலாட்ட சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் பாலு.
என்ன அவினாஷ் சொல்ற, ஊருக்கு கிளம்புறியா?
உனக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்புறம் வெண்ணிலா எப்படிடா தாங்குவா? அதுதான் எப்படி அவன் மனசு கோணாம சொல்லணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சரி, சாப்பிட்டியா?
செஞ்சிருந்தாங்க.
ஓ அப்படியாடா, சரி சரி.
சரி சரி, வெண்ணிலாட்ட பொறுமையாக சொல்லிக்கலாம்டா.
அதனால தான் இன்னைக்கு டவுனுக்கு போய் அவளுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துடலான்னு யோசிக்கிறேன்டா. போயிட்டு வந்துடலாமா?
ம், போயிட்டு வந்துடலாம் அவினாஷ்.
சரி வாடா, உள்ள போகலாம்.
ஆமாம், உங்கள்கிட்ட உனக்கு கேட்கணும்னு நினச்சேன். இந்த பொண்ணு தான் நான் அன்னைக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி இப்போ உங்கள் வீட்லேயே வந்து இருக்கிற அப்படி?
கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கடா, கிளம்பிடுவாங்க.
அவங்கள பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலடா, ஏதோ ஒரு ஐடியா போட்டு தான் வந்திருக்காங்க. எதுக்கும் நீ கவனமாகவே இரு.
அட இவங்கள பற்றியெல்லாம் விடுடா, வெண்ணிலா எப்படி சமாளிக்கலாம் ஒரே யோசனையாக அது இருக்கு.
சரி வாடா, உள்ளே போகலாம்.
சரி பாலு, வா போகலாம்.